ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஸோ நம்ம சேனலில் பிப்ரவரி 27ஆம் தேதியிலேருந்து வெற்றி GK test batch start பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் ஸோ இந்த ஷெடியூலை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமா குரூப் 4க்கு அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான பதிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4. ஸோ இதில் கேட்ட ஒவ்வொரு கொஸ்டினும் நம்ம டெஸ்ட் ஷெடியூலில் இருக்கக்கூடிய போர்ஷன்லேருந்து தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப் தான் வந்து இது, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம வந்து என்ன படிக்க சொல்லியிருந்தோமோ ஸோ அந்த டெஸ்ட்லேருந்து மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸோ அந்த போர்ஷன்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம டெஸ்ட் ஷெடியூலை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ குரூப் 4க்கு வந்து போதும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 85 மார்க்குக்கு மேலே, 85 கொஷின்ஸ்க்கு மேலே நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இந்த ப்ரூஃப்க்கான PDF வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிக்கலாம். ஸோ 27ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுற பேட்சை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்காக நம்ம கான்டாக்ட் பண்ண போகிற கடைசி பேட்ச், சரிங்களா? ஏன்னா 55 டெஸ்ட்டு வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஸோ அடுத்த ஒரு 2-3 மாதம் தான் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 55 டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். இதில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின்ஸ் வந்து இருக்கும். கொஷின்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்ன ஸ்டடி போர்ஷன் அப்படின்றத வந்து சொல்லியிருப்போம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்ஷனுக்கான புக் பிடிஎஃப்ையும் நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கொடுத்துருவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டெஸ்ட் 1க்கு சிந்து சமவெளி நாகரிகம் குப்தர்கள் டெஸ்ட் அப்படின்னா டெஸ்ட் 1க்கான கொஷின் பேப்பரையும் டெஸ்ட் 1க்கான மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா டெஸ்ட்டுக்குமே நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அனுப்பணுங்க. ஸோ உங்களை வந்து செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் அன்றைக்கி ஈவினிங் 7:30 மணிக்கு கொஷின் பேப்பரும் 8:30 மணிக்கு ஆன்சர் கீயும் சென்ட் பண்ணுவோம். ஸோ OMR ஷீட்டை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் எழுதிட்டு ஸோ ஆன்சர் கீயை வச்சு வெரிஃபை பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் அப்படின்றத கூகுள் ஃபார்மில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். டெஸ்ட் எழுதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஈவினிங் 7:30 மணிக்கு கொஷின் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் டே ஃபுல்லாக எப்போ வேணாலும் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணி மார்க் அப்லோட் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் அப்படின்றத வந்து கொடுத்துருவோம். ஸோ 55 டெஸ்ட்டுக்குமான டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா. ஸோ டெஸ்ட் பிளான் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பார்ப்போம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம்ஐ வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியில் 4 பார்ட்டாகவும் ஐஎன்எம் 4 பார்ட்டாகவும் பிரித்து டெஸ்ட் வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி. ஸோ பாலிட்டி வந்து கொஞ்சம் வைடான சிலபஸ்ஸு. ஸோ அதை வந்து நம்ம 6 பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ ஜியாகிரஃபி வந்து 4. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா economics and administration in TN. So அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 6 மேக்ஸு. ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சயின்ஸு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வெயிட்டேஜை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெடியூல் வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்புமே நம்ம இது கூட அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அட்டன் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா ஜிகேல உங்களால் கண்டிப்பாக 100க்கு 85 கொஷின்ஸ்க்கு மேலே கண்டிப்பாக வந்து போட முடியும். ஸோ கொஷின்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம மாடலுக்காக டெஸ்ட்டு ஒன்னோட கொஷின் பேப்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கிட்டோம். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இல்லைனா இந்த 2 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஸோ மெசேஜ் பண்ணி உங்களோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். Thank you.